Bajaj re CNG auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்தலாங்க. வண்டி இன்ஜின் சிசி இரநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சிசி வருதுங்க. Air cooler, single cylinder engine, fuel injection சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து வெயிட்டு வந்து எழுநூற்றி பதிமூணு கிலோ வருதுங்க. இன்ஜின் பவர் வந்து ஏழு புள்ளி ஏழு கிலோ வாட்ஸ் வருதுங்க. மேக்ஸிமம் நெட் டார்க்கு வந்து பதினாறு புள்ளி பதினெட்டு என்எம் வந்து மூணாயிரம் ஆர்பிஎம் வருதுங்க. சிஎன்ஜி டேங்க் வந்து நாலு கிலோ பிடிக்குங்க. வண்டி மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வருங்க மைலேஜ். கிளச்சி டைப் வந்து மல்டிபிளேட் கிளச்சிங்க. டிரைவ் ஷாஃப்ட் வந்து ஆக்சல் வித் ஸ்லிட்டர் பிளாக்குங்க. கூலிங் சிஸ்டம் வந்து ஆயில் கூலட் இன்ஜின் டைப்புங்க. லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு எம்எம் வருதுங்க. வித்து வந்து ஆயிரத்தி முந்நூறு எம்எம் வருதுங்க. ஹைட்டு வந்து ஆயிரத்தி எழுநூறு எம்எம் வருதுங்க. வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரம் எம்எம் வருதுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி எழுபது எம்எம் வருதுங்க. Bajaj R E C N G auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு மூணு லட்சத்தி ரெண்டாயிரரூபா வருதுங்க. பர்மிட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. ஆக மொத்தம் டோட்டல் வந்து மூணு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. நீங்கள் பஜாஜ் ஆர்இ சிஎன்ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டு எடுக்கணுன்னா மூணு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.